இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மேச ராசி. மேச ராசிக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, அந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இதில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேச ராசி அப்படிங்கிறது செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. பன்னிரெண்டு ராசிகள்லேயே முதன்மையாக இருக்கக்கூடியது இந்த மேச ராசி. அதனால் எல்லா விஷயத்துலையுமே நம்ம முதன்மையாக இருக்கணும். தொழிலாகட்டும், வியாபாரத்துலேயே ஆகட்டும், செய்கிற வேலையிலே ஆகட்டும், நம்ம தான் முதன்மையாக இருக்கணும், வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உத்வேகத்தோடு செயல்படக்கூடியவங்க, ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, நீதி தவறாமல் செயல்படக்கூடியவங்க, ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க. அதே நேரத்தில் உறவுங்க ரொம்ப முக்கியம். உறவுங்க கூட இருக்கிறதா அதிகம் பிடிக்கும் மேசராசி என்பர்களுக்கு. அதே மாதிரி உறவுங்கிட்ட பேசும்போது கூட ரொம்ப நகைச்சுவையாக நான் நான் பத்து பேர்த்தோடு சேர்ந்து நிறைய நேரம் வந்து அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து இந்த மேசராசி என்பர்களுக்கு அதிகம் பிடிக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி இருக்குது, வருகின்ற முப்பது நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நவ கிரகங்களின் அரசராக ராஜாவாக விளங்கக்கூடிய சூரியன் மிதுன ராசியில் பயணிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தில் சூரியன், புதன், குரு என்ற கிரகங்களுடைய கூட்டணி இருக்கிறதுனால நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கும். உங்களுக்கும் முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற அந்த மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்களே, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும், நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி, இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஜோதிடர்கிட்ட கால் பண்ணி கேட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு விளக்கமாக சொல்லுவார். மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த மேசராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொட்ட காரியம் எல்லாமே வெற்றியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வசீகர தோற்றத்தால் பேசி பேசியே எல்லா காரியத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. உங்களுடைய திறமை வெளிப்படும். வேலை காரணமாக சில பேர்லாம் வெளியில் தங்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அப்படி வெளியில் தங்கினா கூட ஓரளவுக்கு வருமானத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சுப செலவுகள் திடீர் திடீர்னு வரும். மற்றபடி இந்த மாதம் ரொம்ப அருமையாக இருக்குது இந்த மேசராசி என்பவர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முதலீட்டில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எங்கே முதலீடு போடணும், யாருக்கிட்ட முதலீடு போடணும், எவ்வளோ போடலாம் அப்படின்னு கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆடம்பரமாக ஏதாவது நிறைய முதலீடு போட்டு பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முதலீடு போடும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. முதலீடு போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஒன்றுக்கு ஒரு பத்து முறை மற்றவங்ககிட்டலாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் முதலீடு போடுறது நல்லது. மற்றபடி வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க. ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். புதிய நண்பர்கிட்ட மட்டும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. புதிய அனுபவங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய நண்பர்கள், புது புது நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைப்பாங்க. இந்த மாதம் வாரத்தில் ஒரு நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை தரிசிச்சுட்டு வாங்க. ஏன்னா வாரத்தில் முதல் நாளில் சூரிய பகவானை தரிசிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதனால் ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானை தரிசிச்சுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும், நல்ல முன்னேற்றம் வரும். ஆனி மாதத்தில் இது செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மேச ராசியில் பிறந்த நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். செவ்வாய் உங்களுடைய ராசியில் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப விசேஷமான காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். ஒன்று, அஞ்சு, ஒன்பது ஆகிய இடத்துல மகாலட்சுமி யோகம் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் அந்த இடத்துல அமைந்திருக்கிறது ரொம்ப யோகம் அப்படின்னே சொல்லலாம். இந்த இடத்துல ராசிநாதனுமே ஐந்தாம் இடத்தின் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருப்பதனால மிகப்பெரிய ஏற்றம் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருப்பதனால நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குழந்தைகள் மூலிமா நல்ல ஒரு ஏற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் புதிய புதிய ஆர்டர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசை எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா பூர்த்தியாகும். எடுக்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பூர்வ புண்ணியஸ்தானம் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதுவரை குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது ரொம்பவும் யோகம். ஏழாம் இடத்தை பார்ப்பதனால திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயதார்த்தமாவது இந்த வருகின்ற நாட்களில் கைகூடி வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வருட கிரகங்கள் அனைத்துமே மாதம் இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் ரொம்ப சாதகமாக இருக்குது இந்த மேசராசி என்பர்களுக்கு.
சனி ராகு சேர்க்கை இருக்கிறது, அதுவும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சியை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் சூரியனுக்கு மூன்றாம் இடத்துல இரு இருக்கிறதுனால நினைத்த காரியம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கட்டாயம் நடக்கும். பெரிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஐந்தாம் அதிபதி ஐந்துக்கு பதினொன்றில் மிகப்பெரிய புகழை தேடித்தரும். இந்த காலகட்டத்தில் எழுத்து எழுத்து வேலையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி ரத்தம் சம்பந்தமான விஷயங்களில் வேலை செய்கிறவங்க, மண் இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. ராசியில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறதுனால குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் போவது பெரிய விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். இதன் மூலம் தனஸ்தான அதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பண வரவுக்கு எந்த ஒரு பஞ்சமுமே இருக்காது. ஏற்றமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். எந்த விஷயத்தில் இந்த மேசராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேச்சில் கவனமாக இருக்கணும். அனைவருக்கிட்டையுமே பேசுகிறதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்க. ராசிக்கு மூன்றாம் இடத்துல புதன் நான்காம் இடத்துல போக இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்கள் புதிய முயற்சி அனைத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மற்ற மாணவர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முயற்சிகள் அனைத்துமே நல்ல ஒரு பலனை கொடுத்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. ஜூலை ஆறு முதல் எட்டு வரை இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. ஏன்னா அன்றைய தினம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த மேசராசி என்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஆனி மாதம் ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய வளர்ச்சி நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். நினைத்த காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அற்புதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு. ஒன்பதாம் இடத்துல குரு பார்ப்பதனால வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தை மூலியமாவோ அல்லது உங்களுடைய உறவுகள் மூலியமாவோ ஏதாவது முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. பண வரவுக்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆனி மாதம் ரொம்ப முன்னேற்றமான மாதமாக இருக்குது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராசிநாதனுடன் கேது இணைந்திருப்பதனால குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் அப்பப்போ தோன்றினாலும் கூட உங்களுடைய பேச்சு திறமை சிறப்பாக இருக்கிறதுனால அந்த பிரச்சனையை சமரசமாக செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. லாபஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆனி மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே நிறைய நன்மைகளை வழங்கியிருக்கிறார். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். தம்பதிகளுக்குள்ள கூட நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் காட்டினீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆனி மாதம் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக அமைந்திருக்கு. சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய முயற்சியை வெற்றியாக்குவார். தடைப்பட்ட வேலை எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அரசு வழியில் கூட சின்ன சின்ன சலுகைகளை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் வருமானம் அதிகரிக்கும். ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டு முதல் புதன் சாதகமாக இருக்கிறதுனால புத்திசாலித்தனம் வெளிப்படும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்வாகவும் இருக்குன்னா முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. Thank you.